எங்களுடைய தேசிய தலைவரையும் கடவுளா பார்க்கணும். இப்போ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தனி மனிதர்கள் என்கிற போது சொந்த தாய் தகப்பனையே நாங்கள் அனாதரவாக விட்டுட்டு புலம்பெயர்ந்து வந்து விட்டோம். சொந்த கணவன் மனைவிக்குள்ளேயே நான் பெரிது நீ பெரிது சண்டையில் சச்சரவாகி பிரிந்து போய் குழந்தைகள் நாம் நினைத்தபடி வருவதில்லை. ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமையாக இருக்க முடியல, ஒரு நாலு பேருக்குள்ள குடும்பம் நடத்த முடியல, நாலு பக்கத்து வீட்டுக்காரன் சேர்ந்து ஒரு முடிவெடுக்க முடியல. இந்த இந்த நடுநிலை சமூகத்துக்குள்ள இருந்து உறுதி, தியாகம், அர்ப்பணிப்பு என்கிற நல்ல அணிகலன்களை எல்லாம் கொண்டு ஒரு தனி மனிதம் பெரும் ஆளுமையாக வெளிப்படுகிறது என்றால் அது அவதாரம் என்று சொல்கிறார். அவதாரம் என்றால் இது ஒரு நோக்கத்துக்காக மேலிருந்து கீழிறங்கி வருதல் என்று குறிப்பாக. இந்த வகையில் இந்த மகான்கள், யோகிகள், ஞானிகள் இந்த உலகத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் பெற்று நல்லவன் பெரியவன் எல்லாருடைய ஒரு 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 விரும்புதல்களும் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் மகத்தான சக்தியாக மாற முடியும். அப்படி மகத்தான சக்தியாக மாறவன் ஒரு அரசியல்வாதியாக வந்துடலாம், ஒரு ஒரு நல்ல பொருளை பொருள் பண்டங்களை சேர்த்த ஒரு மில்லியனராக வந்துடலாம், ஒரு விஞ்ஞானியாக வரலாம், ஒரு கணித மேதையாக வரலாம். இதுக்கே ஒரு பெரும் சக்தி தேவைப்படுகிறது. அப்படி இருக்கிற போது ஒரு பெரும் சக்தியாக, ஒரு அனலாக, சூரிய புதல்வர்களை பெறக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு மகத்தான ஒரு பெரும் தலை உருவாகுவதென்றால் அது ஒன்றும் சாதாரணமானது. இதை எதிர்ப்பவனும் ஏற்றுக்கொள்கிறான், பார்ப்பவன் புகழ்கிறான், இருப்பவன் இருக்கிறான் இல்லை என்ற ஆராய்ச்சிகள் உலகம் பூராகவும் தொடர்கிறது. கடந்த நூற்றாண்டின் யுக புருஷராக, ஒரு புரட்சி வேந்தனாக உலகமே கொண்டாடுகிற ஒரு நிலையில் இருப்பவரை ஒரு பெரும் அனுகிரகம் இல்லாமல் அப்படி ஒருவன் வந்து பிறந்திருக்க முடியாது, அப்படி ஒருவன் வந்து வாழ்ந்திருக்க முடியாது, அப்படி ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்க முடியாது. ஒரு ஒரு முப்பெரும் படைகளையும் தளபதிகளையும் தலைவர்களையும் கொண்ட ஒரு உலகத்தில் திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு பெரும் சக்தி கொண்ட ஒரு ஒளி பிளம்பு தான் பிறந்து எங்களுக்கு ஒரு தலைமைத்துவத்துக்கு அடையாளமாக உருவாகி வாழ்ந்து ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு ஒரு முறைதானாம் ஒரு தலைவன் பிறப்பான உண்மையான தலைவன். அப்படி ஒரு தமிழ் இனத்துக்குரிய ரெண்டாயிரம் வருஷத்தினுடைய தலைமையினுடைய அந்த அந்த பெரும் சக்தியாக உலகத்தில் எங்களை தலைநிமிர வைத்து எங்களுடைய அடையாளத்தை உலகுக்கு உணர்த்திய அந்த பெரும் தலைவர் ஒரு அவதாரமாகவே தான் பார்க்கப்படுகிறார்.